அரவக்குறிச்சி தொகுதியில் பணம் கொடுத்த அதிமுக, திமுக வேட்பாளர்களை தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்திருக்க வேண்டும் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் 2 வேட்பாளர்களையும் தகுதி நீக்கம் செய்திருந்தால் அதுதான் பணம் கொடுத்த வேட்பாளர்களுக்கு தண்டனையாக இருந்திருக்கும் எனவும் தெரிவித்தார். கடந்த 2 நாட்களாக அரவக்குறிச்சி தொகுதியில் மீண்டும் பணம் கொடுக்கப்படுகிறது என்றும் தேர்தல் ஆணையம் இப்போது என்ன செய்யப்போகிறது என்றும் ஈஸ்வரன் கேள்வி எழுப்பினார்.
பணம் கொடுப்பவர்களுக்கு இன்னும் வாய்ப்பை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். மறுபடியும் பணம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியிலே 2 இரவுகளாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் 2-3 நாட்களுக்கு கொடுக்கத்தான் போகிறார்கள். தேர்தல் கமிஷன் அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள்?